ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் meow-roshi, சவுதி அரேபியாலேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நம்ம ஒரு லெஜெண்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? brucelee. brucelee அப்படிங்கிறவர் ஒரு பெரிய சகாப்தம் இல்லைங்களா? கடைசியாக நம்ம எங்கே விட்டோம்? அவர் வந்து ஒரு ஃபைட்டில் ஈடுபடுறாரு இல்லைங்களா? அதில் அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அந்த சைனீஸ் சொல்கிற மாதிரி குங்ஃபூவை வேறு யாருக்குமே கற்றுத்தர மாட்டேன் அப்படின்னும் மற்ற இதை எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து பேசியிருப்பாங்க இல்லைங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அது வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நம்மளோட brucelee வந்து சொன்ன மாதிரியே ஜெயிச்சிடுறாருங்க. ஆனாலுமே சோகமாக போய் உட்காந்துடுறாரு. இத்தனைக்கும் மூணு நிமிஷம் சண்டை தான் நடந்திருக்கு. அதுலேயே நம்ம brucelee வந்துட்டு ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சாலும் ஏன் இவர் வாட்டமாக இருக்காங்க, ஏன் இவர் வந்துட்டு இவ்வளோ சேடாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிண்டா எமிலிக்கு புரியவே இல்லை. அதாங்க அவங்க ஒய்ஃபு. அவங்க வந்து போய் கேட்குறாங்க, என்னாச்சு, நீ ஏன் வந்துட்டு இப்படி இருக்கலி அப்படி சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவரை ஜெயிக்கிறதுக்கே எனக்கு மூணு நிமிஷம் ஆயிருக்கு, என்னால் இதை நம்பவே முடியல, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே இதை கேட்டோன்னே லிண்டா லீக்கு வந்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன இவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெர்க்காகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரூஸ்லிக்கு வந்து ஒரு சிந்தனையே வந்திருக்கு. அதாவது இது வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு இது, இதுதான் ரூலு, இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ரூல் உள்ள ஒரு ஒரு ஃபைட் இல்லையா குங்ஃபூ அப்படிங்கிறது. இது வந்து அப்போது எதிராளிக்கும் தெரியும், நம்ம இப்படி இந்தந்த முறையில தான் நம்மளால் வந்து பஞ்ச் பண்ண முடியும், இந்தந்த முறையில தான் நம்மளால் கிக் பண்ண முடியும், இதுக்கு மேலே எந்த கிக்கும் கிடையாது, எந்த பஞ்சும் கிடையாது, இந்த மாதிரி முகத்தில் குத்தக்கூடாது, கையில் குத்தக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த ரூல்ஸ் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவானது. இது வந்துட்டு அப்போ நிஜ வாழ்க்கையில் யாருக்குமே ஒரு துளி கூட பயன்படாது அப்படிங்கிறது ப்ரூஸ்லியோட எண்ணம். ஸோ இதை வந்து இதை பயன்படுத்துறது மூலமாக வேற யாருக்காவது ஏதாவது யூஸ் இருக்கான்னு சொல்லி யோசிக்கும் போது இவருக்கு எதுவுமே இதனால எந்த பயனும் இல்லை. ஏன்னா எதிராளிக்கும் இதே மூவ்ஸ் தெரியுது, நமக்கும் இந்த ரூல்ஸ் தெரியுது. ஸோ வந்துட்டு இதனால வந்து ஒரு தற்காப்பு அப்படின்றத இதை எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறத அவர் brucelee வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒன்று அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தடாலடியாக பேசுகிறாரு. இது வந்து நான் இதை திரும்ப யோ யூஸ் பண்ணுறதை பற்றி நான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு புதுசாக ஒரு தற்காப்பு கலையை உருவாக்குறாரு. எதை வச்சு அப்படின்னா யூரோப்பில் பல இருக்கிற நிறைய ஃபைட்ஸ் எல்லாம் அவர் வந்து ரிசர்ச் பண்ணி, அப்புறம் குத்து சண்டை, அப்புறம் வாள் சண்டை, அப்புறம் சைனாவோட பாரம்பரியம் மிக்க இந்த தற்காப்பு கலை குங்ஃபூ எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு அவராகவே ஒரு ஒரு தற்காப்பு கலையை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட ஃப்ரெண்டு கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணுறாரு. அவரோட ஃப்ரெண்டு மற்றும் வந்துட்டு அவங்களோட ஸ்டூடெண்ட்டு டான் இன்சோவிட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து சைனா கலையை வந்து ரொம்ப மதிக்கிறேன், ஆனால் அது ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்குது, இதை நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத பற்றி தான் நான் யோசிக்கிறேன். நான் இதை வந்து குறைச்சே மதி மதிப்பிடலை, எப்பயுமே வந்து பாரம்பரிய கலைகள் அப்படின்னா அதுக்குரிய ரெஸ்பெக்ட் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் வந்து விளக்கியிருக்காரு.
அதே மாதிரி பாரம்பரிய கலைகள் எப்பயுமே வந்து எளிதானதாகவும் அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கவங்களால யூகிக்க முடியறதாகவும் இருக்குது. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு தற்காப்பு கலை அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா எதிர்பார்க்க முடியாததாகவும் ஒரு ஒழுங்கு இல்லாத வகையிலையும் அப்படிதான் இருக்கணும். அப்போ தான் ஒரு தற்காப்பு வீரன் எது வந்தாலும் சமாளிக்க முடியும். அப்போ தான் வந்து அப்படி அவன் வந்து ஃபைட் பண்ணி ஜெயிச்சான் அப்படின்னா மட்டும்தான் அவன் ஒரு தற்காப்பு வீரனாகவே இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் ப்ரூஸ்லியோட கருத்தாக இருந்திருக்கு. அதே மாதிரி ப்ரூஸ்லிக்கு வந்துட்டு குத்துச்சண்டை அப்படின்னா ரொம்ப பிடிச்சதுங்க. அதுலேயும் அந்த கால் ஃபுட் ஒர்க் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு ப்ரூஸ்லிக்கு ரொம்ப பிடிச்சது. இதுதான் வந்து அந்த ஒரு வீரனை வந்துட்டு முழுமையாக வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு brucelee வந்து நினச்சாரு. இதனால பல குத்து சண்டை வீரர்களோட வீடியோஸை திரும்ப திரும்ப போட்டு பார்க்குறாங்க. ஜாக் ஜான்சன், அதுக்கப்புறம் ஜீன் டர்னி, க கைனடிக் செயின் போன்ற வீரர்களை பற்றின வீடியோஸ் எல்லாம் திரும்ப திரும்ப போட்டு பார்த்து அவங்களோட அசைவு, அப்புறம் அவங்களோட ஃபுட் ஒர்க், அவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்க, அவங்களோட எப்படி பஞ்ச் பண்ணுறாங்க, அவங்க எப்படி கிக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்ச் இன்ச்சாக வாட்ச் பண்ணி அவர் வந்து கற்றுக்கிறாரு. இதில் முக்கியமாக அவர் பார்த்து கற்றுக்கிட்ட எந்த வீடியோ அப்படின்னா முகமது அலி. முகமது அலியோட வீடியோவை தான் brucelee வந்து திரும்ப திரும்ப போட்டு போட்டு பல முறை பார்த்துருக்காரு. இது இது வந்துட்டு இதனால உலகமே வந்துட்டு ப்ரூஸ்லியை ஒரு புரட்சியாளனாகவும் ஒரு ரெவல்யூஷனிஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருந்துருக்காங்க. அப்போது இப்போவே நம்ம வந்து ஏதாவது வித்தியாசமாக சொன்னால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்னடா லூசு மாதிரி பேசுகிற அப்படின்பாங்க. அப்போது ப்ரூஸ்லிக்கு அப்போது எவ்வளோ தடைகள் இருந்திருக்கும். அப்போ ஊரே வந்து பாரம்பரியம், பழமை, மரபு அப்படி சொல்லி இருக்கும்போது அப்போ ப்ரூஸ்லிக்கு மட்டும் என்னென்ன முட்டுக்கட்டையை கொண்டு வந்திருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் ப்ரூஸ்லிக்கு உலகமே வந்துட்டு என்னடா இது இவன் என்னமோ புதுசாக சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி பல தடைகள் இருந்திருக்கு. ஆனால் வந்து இதை வந்து அவர் ப்ராப்பராக செஞ்சு அவர் அதை வந்து டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது எல்லாத்தையுமே அவர் வந்து பண்ணி காமிச்சதுனால அவர் வந்து ஒரு வெற்றியான தற்காப்பு கலை வீரனாக எல்லாராலையும் அங்கீகரிக்கப்படுறாரு. இது வந்து இவரை இவர் செஞ்ச இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஹாலிவுட்டில் இருக்கிற நிறைய பேரோட கான்டாக்ட் வந்து நம்ம ப்ரூஸ்லிக்கு வந்து கிடைக்கிது. அப்படி கிடைக்கும் போது நிறைய பேர் வந்து brucelee கிட்ட பயிற்சிக்காகவும் வராங்க, இவர்கிட்ட கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வராங்க. அந்த மாதிரி ப வரும்போது நார்மலான ஒரு பயிற்சியாளன், ஒரு கோச் மாதிரி இல்லாமல் அதோட சேர்ந்து அவர் தத்துவார்த்தமாக, அதாவது அவரோட கோச் அவருக்கு சொல்லி கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த தத்துவார்த்தமான பயிற்சியை அவங்களுக்கும் வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி அவருங்க அவங்க brucelee மூலமாக கற்றுக்கிட்ட அந்த செலிப்ரிட்டிஸ்லாம் எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா, இந்த கலை மூலமாக அவங்களோட மனசில் இருக்க தடைகளையும் வந்துட்டு பிரேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இதனால ப்ரூஸ்லிக்கு ஹாலிவுட்டில் நிறைய பேரோட கான்டாக்ட் கிடைக்குது.
இதனால brucelee அப்படின்னா யாருன்றது ஹாலிவுட்ல கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கிறது. அது மூலமாக நம்மளோட brucelee வந்து படத்தில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம ப்ரூஸ்லிக்கு வந்துட்டு ஒரு கிக்கிங் ஸ்டைல், ஒரு சைட் கிக் அப்படிங்கிற ஒரு பர்ஃபெக்ட் கிக்கிங் ஸ்டைல் ஒன்று வச்சுருந்தாருங்க. அது என்ன அப்படின்னா, brucelee வந்து ஒரு கிக்கு விட்டார், சைட் கிக் விட்டார் அப்படின்னா அது வந்துட்டு அவங்க எதிரில் இருக்கிற ஆளை அவர் கிக் பண்ணும்போது என்ன எஃபெக்ட் இருக்கும், என்ன இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னா, ஒரு காரே நம்ம மேலே வந்து மோதின மாதிரி இருக்குமாங்க. அவ்வளோ ஒரு ஃபோர்ஸ் இருக்குமா அவரோட கால்லேருந்து வர கிக்கு வந்துட்டு. இது இதுக்காக அவர் வந்து பல வந்து கஷ்டமான உடற்பயிற்சியை வந்து ரெகுலராகவே செஞ்சிட்ருக்காரு. அதே மாதிரி brucelee வந்து என்னதான் எக்ஸசைஸ்க்காக பல மெஷின்ஸ் எல்லாம் வந்திருந்த போதிலுமே அவர் வந்து அதை எதையுமே நம்பலைங்க. அவர் வந்து இந்த பழமையான முறையில் எப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்களோ அவர் அதை தான் பண்ணியிருந்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு சார்ட் வச்சு அவர் அதை தான் ஃபாலோவும் பண்ணியிருந்திருக்காரு. அப்படி ஒரு வாட்டி அவர் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, முகத்துல இருந்து முதுகு வரைக்கும் அவருக்கு வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருந்திருக்கு. அதனால அவர் வந்து ஆறு மாசமா நடக்க முடியாம வந்து இருந்திருக்காரு. அப்படி நடக்க முடியாம அவர் கஷ்டப்பட்ட நேரத்துல அந்த டயத்தை கூட அவர் வேஸ்ட் பண்ணாம அவர் நிறைய புக்ஸ் படிச்சிருந்திருக்காரு. அப்படி நிறைய புக்ஸ் படிச்சது மூலமா நம்ம ப்ரூஸ்லிக்கு ஆல்ரெடி will power ஸ்ட்ராங்கான ஆள் இல்லைங்களா, இந்த புக்கும் வந்துட்டு அதுக்கு வந்து அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கு. அவரோட வ மன வலிமையை பார்க்கணுமே, அவர் அந்த மன வலிமையால் மட்டும்தான் மீண்டுமா வந்து மீண்டு வந்திருக்காரு. புது ப்ரூஸ்லியா திரும்ப நம்ம பார்த்த அதே ஆளாக திரும்ப எந்திரிச்சு வந்திருந்திருக்காங்க. இதை வந்து டாக்டர்ஸாலேயே நம்பவே முடியலையாம். டாக்டர்ஸ் வந்து நினச்சதை காட்டிலுமே வேகமாகவே இவர் ரெக்கவர் ஆவார்னு நினைக்கல, இவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆவாங்கன்னு யாருமே வந்து நினைக்கல. இது வந்து அவரோட அந்த வில் பவர்னாலையும் அவர் படித்த புக்ஸ்னாலையும் அவரோட தத்துவம் சிந்தனைகள்னாலையும் தான் அவர் வேகமாக ரெக்கவர் ஆயிருக்காரு. அவர் வந்து என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, ஒரு மிக ஆழ்ந்த தத்துவ சிந்தனை உடையவங்களா இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் எல்லா அறிவும் எல்லாத்தையும் அறியவும் நம்மளோட சுயம், அதாவது நம்ம யாரு அப்படிங்கிறதே நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும் இல்லைங்களா. நம்மளை யாருன்னு அடுத்தவங்க தெரியறதை காட்டிலும் அவ மற்றவங்களுக்கு நம்ம யாருன்னு நம்ம போய் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம யாரு, நமக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, நமக்கு என்னென்ன வரும் அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் தானே நம்ம ஸ்ட்ராங்காக போய் எல்லாமே பண்ண முடியும். இதை வந்து brucelee வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிருந்திருக்காரு. அதனால தான் அவரால் எல்லாமே வந்து பண்ண முடியும் அப்படின்னு அவர் பிலீவ் பண்ணதுனால தான் அவர் மீண்டும் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இவர் இப்போ தன்னைத்தானே நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அவர் என் எப்போ உணர்றாரோ, அவர் வந்து அவரை வந்து எப்படி புதுப்பிச்சு வந்தாரோ, ஒரு புது வழியை அவர் அவருக்குன்னு உருவாக்குனாரோ, அதே மாதிரி அவர் வந்து இந்த தற்காப்பு கலையையும் அவரை போலவே நினச்சிருந்துருக்காருங்க. அதனால என்ன நினச்சாரு அப்படின்னா, அதாவது இந்த தற்காப்பு கலைகளெல்லாம் இது ஒரு நாட்டுக்குரியது, இது வந்து இந்த கலாச்சாரத்துக்குரியது, இதை வந்து இவங்க மட்டும்தான் கற்றுக்கணும், இந்த இந்த பிரிவினர் மட்டும்தான் இதை தெரிஞ்சுக்கணும், இந்த பிரிவினருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பிரிவினவாதமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம brucelee நினச்சிருக்காரு. இதனால இந்த தற்காப்புக்குன்னு ஒரு சித்தாந்தத்தையே அவர் வந்து உருவாக்கி இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருன்னு எல் அவரோட எல்லா தடைகளையும் உடைச்சு தானும் அதுலேருந்து விடுதலை ஆகி அவர் வந்து புது ஸ்டைல்ஸையே கண்டுபிடிக்கிறாரு. என்னென்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.